இருக்கிற இடம் தான் பார்க்குறேன்.
கிச்சியா சுள்ளண்டு சுள்ளண்டு இருக்கணும்.
எங்களுக்கு பிடிக்கும். கறி விட்டு நாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு.
நீத்துப்பட்டி.
நீத்துப்பட்டி.
அதான் பனை ஓலையெல்லாம் செய்யலாம்.
நீங்க சமைக்கிற மாதிரியே சொல்றீங்களே ஏதோ.
அவைக்கு தெரியும், பார்க்குறாங்களுக்கு தெரியும்.
அவைக்கு என்ன?
பார்வை நேரங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா கூடிக்கொண்டே இருக்குது. அதை நினைச்சு சந்தோஷமா இருக்கு.
ஆனா எங்களுக்கு இருக்கிற
அவைய அவங்க நான் சொல்றதை கேட்டு கேட்டு செய்யுங்க.
சரி சரி.
ஓகே.
என்ன அச்சா, இதுல இருந்து தெரியும் தானே சக்தி எப்படி சமைக்கிறவர், வீட்டில சமைச்சு தாரவர். வாசமல்லி கிழங்கு சமைச்ச நான் அதுல ஒரு ஒற்றுமை இருந்தது. என்னன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன அது?
உங்களுக்கு தெரியாது, சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். கீரை என்ன விலைன்னு சொல்லுங்க.
கீரை என்ன?
கேஜி ஆயிரத்தி கேஜி தெரியாது.
ஒரு படி 120 ரூபா. சரியோ? ஏன்னா தெரியும். கீரை காலமையே வாங்கியாச்சு. உருளைக்கிழங்கு கறியும் பருப்பும் விட்டேன் நான். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்கள் அன்பான வணக்கங்கள். நான் உங்களோட கேஜி, இது SK Tamil world. இந்த வீடியோவில் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் இன்றைக்கு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். இது எங்களோட சமையல் பகுதியில் நாங்கள் இன்றைக்கு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். என்ன சாப்பாடுன்னு சொன்னால் கீரை புட்டு தான். இந்த கீரை புட்டு கன பேர் விரும்பி சாப்பிடினோம். இப்பவும் கொஞ்சம் இடைப்பட்ட கால ஆட்களை கேட்டால் அவைக்கு மிகவும் பிடிச்ச சாப்பாடு கீரை புட்டாக தான் இருக்குது. அதோட சில பேர் எனக்கு சொன்ன வயது போன ஆட்கள் வந்து முந்தின காலத்தில் கஷ்டம், அந்த கஷ்ட நிலைமையில வந்து கீரை புட்டு தான் பெரும்பாலும் எல்லாரும் சாப்பிட்றவையா. அது ஒரு சுகமான சாப்பாடு, செலவு குறைஞ்ச சாப்பாடாயும் இருக்குது. கீரையெல்லாம் வயலுக்கு அப்படிங்கி வெங்காயம் மிளகாய் தேங்காய் பூ போட்டு சமைச்சு சாப்பிட்றது, அதுக்கு அது ஒரு இலகுவான வறுமை என்னன்னு சொல்கிறது, செலவு குறைந்த ஒரு உணவு. அந்த உணவை கட்டாயம் செய்து காட்டணும். என்னடா கிணவு இருக்குது, அது சரியாக பிடிச்சிருக்குதுன்றதால இன்றைக்கு நாங்கள் எங்கட வீடியோவிலையும் அதை பதிவு செய்ய போகிறோம். ஓகே, சக்தி இன்றைக்கும் இல்லை, இடையில வந்து நினைச்சு கொள்வாரன்னு நினைக்கிறேன். ஓகே, எப்படி கீரை புட்டு செய்கிறேன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கீரை காலமையே வாங்கியாச்சு கீரை புட்டு செய்கிறதுக்கு. இப்போ நாங்கள் கீரை புட்டு தானே செய்ய போகிறோம். சக்தி வந்துட்டாரா?
வந்துட்டார், சக்தி வந்துட்டார். சரி சொல்லுங்க. சக்தியும் வந்துட்டோம். உங்களை சக்தி வந்தா உங்களுக்கு சக்தி வரும்.
வரும் இல்ல, சக்தி தான் வரும்.
அப்ப என்னத்தை கூப்பிடுற நீங்க? தனியா ஒரு சமையலை தனியா செய்ய தெரியாத ஆள் சக்தியை தான் வந்து சக்தி இல்ல தனியா நீங்க சமையல் செய்ய தெரியாதானே சக்தி வந்து சமைச்சு தரணுன்றதுக்காக தானே வாங்கோ வாங்கோ வாங்க அப்படியே கூப்பிடுற நீங்க வாங்கோ வாங்கோ வாங்கோ.
நான் சமைச்சு நீங்க வந்தா தான் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஆசையா, உங்களை தான் விருப்பம்.
அதான் உங்களை கூப்பிடுறேன்.
அப்ப இரவைக்கு உங்களுக்கு கொத்து வேண்டியது தானே? கீரை புட்டுவை விட கொத்து உங்களுக்கு பிடிக்கும் தானே?
நான் சாப்பிட மாட்டேன், நஞ்சரி.
சரி, ஓகே, சொல்லுங்க.
புட்டு நாங்க முதலே குழல் புட்டு செய்ய கொத்தி எல்லாம் காட்டினாங்க தானே.
அப்படியே குருணி குருணி குருணியா மணல் மணல் அப்படிதான்.
மணல் மணலா தானா?
மணல் மணலா.
செய்ய வேணும். ஏன்னா கீரையில இருக்கிற தண்ணி புட்டுல போகும் இல்ல?
ஆ, அப்படியா?
இப்ப புட்டு கொத்தி எல்லாம் ரெடியா வச்சிருக்கிறோம். தேங்காய் பூ போடணும். நாங்க கூட போடல, ஏன்னா உடம்புக்கு நல்லதுல தானே தேங்காய் பூ. அப்ப கொஞ்சம் இது வெங்காயமும் பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இதே என்னன்னு கேட்கல, சக்திக்கு கீரை புட்டு பிடிக்காது, அதால அவருக்கு தனி புட்டா வைக்கிறார்.
என்ன இது? கீரை புட்டு எனக்கு ஏதோ பிடிக்காதா?
எனக்கும் பிடிக்காது. சரி, இது கீரை. கீரை காலம் எல்லாம் ரெண்டு படி.
இது எத்தனை பிடி கீரை?
காலமை வேண்டி எல்லாம் கழுவி வெட்டி வச்சிருக்கோம்.
சரி, விலைவாசியை சொல்லுங்க. கீரை என்ன விலைன்னு சொல்லுங்க.
கீரை என்ன?
கீரையாயி தெரியாது.
ஒரு படி 120 ரூபா. சரியோ?
தெரியாது.
ஏன்னா தெரியாதான் உண்மையா. ஒரு படி கீரை 120 ரூபா.
சொல்லுங்க, என்ன விலைவாசி என்ன தெரியும் தானே? எல்லாரும் தெரியும் தானே? சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமே.
ஓ.
என்ன வெங்காயம் ஒரு கிலோ இவ்வளவு சொல்லுங்க.
இது இவ்வளவும் அரை கால் கிலோ.
எனக்கு நீங்க சொல்ல வேணாம். வெங்காயம் ஒரு கிலோ இவ்வளவு காசு?
காசு அது சந்தையில இதே கீழே வைக்க விடுங்க, ஒரு தடவை வீட்டை விட்டு வருது. அது கடையில விற்கிற காசு தான் அது. அதுல
சரியா இல்ல? கீரை, இந்த கீரை நாங்கள் எங்கட வாங்கினாங்க, சரியோ? கீரை.
எல்லாரும் புழுவ வலிக்கிட்டு வாங்க.
இல்ல, நான் வாச வர சொல்லிட்டேன். ஆனா கீரையும் நீங்க வைக்கலாம் தானே சார்?
வச்சிருக்கு தான் போட்டிருக்கேன்.
இது வெங்காயம் மிளகா எங்கட மரங்களான் தான் வெங்காயம்.
இது இந்த மரம், மரத்துல வெங்காயம் மிளகா மரத்துல முளைக்கிறதா? சரி, உங்களோட மரம்.
செடியான். வெங்காயம் வயலான், தேங்காய் எங்க மரத்தான், உப்பு கடையில வாங்கினாங்க.
கடலான், உப்பு கடலான்.
கடையில வேண்டினாங்க. புட்டு மாவும் கடையில
புட்டு இந்தியாவா? இந்தியா கோதுமமா இந்தியாவா?
சரியோ? இப்ப சக்தி தான் செய்து காட்ட போறோம்.
செய்ய போறோம் நாங்க.
இப்ப கீரை புட்டு செய்ய போறோம்.
ஆ, சரி, ஓகே, செய்யுங்க பாப்போம்.
இங்க வாங்க.
நான் சொல்லி தந்த மாதிரி செய்யுங்க. நான் அந்த களி நான் சொல்லி தந்த மாதிரி செய்த வழியா தான் நல்லா வந்தது. இப்ப செய்யுங்க.
இப்ப நீங்க செய்ய போறீங்க. இதை எதுக்கு போடுங்க. இப்படி போட்டா கொட்டணும். கையேன் பாவீங்க சக்தி.
ஓகே.
அதுக்கு என்ன கிடக்கு? இத போட்டுட்டீங்க. நான் எல்லாம் கிட்ட காட்ட இல்ல, நல்ல மூளை.
இருக்கிறது.
சக்தி கீரைக்கு இப்ப உப்பு போட போறோம். நாங்க புட்டா விக்கேக்கலையே உப்பு போட்டுட்டோம். சக்தி இப்ப கீரைக்கு போடுறார். என்ன இது?
உங்களுக்கு தெரியாது, தெரியும்.
வெங்காயம்.
அப்படிதான் போடும். சரி, சொல்லுங்க வேற.
எங்க குக் வித் கோமாளியில பார்த்தேன் நீங்க? அப்ப
உங்களுக்கு தெரியும், நீங்க உலகம் அறியாத சின்ன பிள்ளை.
அடடடா. ஆ, சரி. கீரைக்கு உப்பு போட்டு இப்படியே விட்டா சரியோ?
அது இருக்கு, விளையாட்டு அது.
சரி, சக்தி கொஞ்சம் பழகுறாரு என்னபடியா கொஞ்சம் பிரச்சனை.
உங்களுக்கே பழகி தர நான் தான்.
ஆ, இதுக்குள்ள போட்டு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
இதுக்குள்ள போட்டு சாப்பிட போறோம் அவ்வளோதான்.
சொல்லுங்க வேன்.
போட்டு மிக்ஸ் பண்ணணும் பிள்ளை.
என்னென்னத்த?
பாருங்க, நீங்க பாருங்க, நான் சொன்னேன்.
நீங்க ஒதுக்க கீரை எல்லாம் போடலாம். மூளை இருக்குது கொஞ்சம் என்றாலும்.
அடுத்ததா நாங்க என்ன செய்ய போறோம்டா? மாமா இல்லாடி வார மாமாவை கூப்பிடுறோம்.
மாமா கூப்பிடுறா சக்தி நம்ம மருமகள்.
மாறு மாறு. சரியோ? இதை நான் சமைக்கவே முடியுது இல்ல, விட்டுட்டு ஓட போறேன். மாமா மாமான்றாள் அவள்.
சக்தி, இப்ப என்ன வெங்காயம் போடுறீங்களோ?
வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணிருக்கு.
போடுங்க வேணும் எல்லா வெங்காயத்தையும்.
இங்கேயும் போடத்தானே வேணும்.
இதுக்கு ஏன் கணக்க போடுறீங்க?
இல்ல, அதெல்லாம் ஒரே நடையா வரும் கேஜியா, நீங்க யோசிக்க தேவையில்லை.
உப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணினீங்க?
ஓ, உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்க்க வேணும் அது.
ஆ, சரி. இந்தாங்க. சக்தி இப்ப எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றார்.
ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு.
இனி?
இதை நாங்க இதுக்க போட்டு குழைக்கணும்.
தேங்காய் பூ போடார் வர.
அது திருப்பி போடுறது பாருங்க. எங்க தேங்காய் பூ போடுறோம்? தேங்காய் பூ போடுறோம்.
தேங்காய் பூ கீரையோட போட்டு கலக்கிறது.
அது தெரியும் உங்களுக்கு இப்படி.
கனடம். சக்தி.
இது ரெண்டும் இதுக்கு போடுறது.
ஓ, சக்தி இப்ப மிக்ஸ் பண்ணி போட்டார். இப்ப என்ன செய்றீங்க? எல்லாம் வடிவா சொல்லணும்.
இப்ப கீரையை மாவுக்க போட்டு மிக்ஸ் பண்ண போறோம்.
இவ்வளவு நேரம் என்ன செஞ்ச நீங்க? அதை ஒரு இதா சொல்லுங்க.
இப்ப நாங்க
அப்பதான் செய்யறாக்களை விளங்க.
இப்ப கீரை, வெங்காயம், மிளகாய், தேங்காய் பூ, உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணாங்க. இனி இப்ப மாவுக்க போட்டு கீரையை திருப்பி மிக்ஸ் பண்றோம்.
ஓகே.
கீரை கூடவா கிட, மாவு குறைவா கிடக்கு.
ஓகே. கீரை கூடவா தான் நாம் சக்தி போடுறது.
ஆ, சரி சரி.
ஆனா எங்களுக்கு பாத்திரம் சின்னனா போச்சு என்ன, எல்லாத்தையும் சேர்த்து இல்லாட்டி குழைச்சிருக்கலாம்.
அந்த கீரையும் போடுறார் சக்தி. இப்போ பாத்திரம் காணாதுன்றதால நாங்கள் பெருசாக ஒன்று எடுத்து வந்துட்டோம். சக்தி கஷ்டமாக இருக்குண்டு சக்தி இப்போ எல்லாத்தையும் கொட்டி மிக்ஸ் பண்ணுறார். சரியோ? அன்றைக்கு நான் ராசவள்ளிக்கிழங்கு இவ்வளோ வடிவ எல்லாரும் விளங்கப்படுத்தினான் தெரியுமே சக்தி.
இது நான் செய்கை மூலம் விளங்கப்படுத்துறேன் கேஜியா.
நான் செய்யாமலே விளங்கப்படுத்தினேன்.
நீங்க சொல்லித்தான் விளங்கப்படுத்துறது, நாங்கள் செய்கை மூலம். கீரை தான் அதுக்கு புட்டை காணல.
சக்தி முதல் நான் செய்தேன். நான் இங்க கணக்கு தரேன். கீரை இப்படி பாக்க சமைக்க முதல் இப்படி பாக்க கீரை தான் கணக்கு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா
பாருங்க, கீரை தான் கிடக்கு, புட்டை காணையில. ஆனா அவிச்சா அப்புறம் மா வீங்கி வரைக்க அது இதாக நான் சொல்லி கொடுத்தேன்.
மா வீங்கி வர்ற வேற கதை. கீரை அவிய அப்படியே காணாம அமர்ந்து போகும். சரியே?
பூவை பூவன்னு சொல்லலாம், புய்ப்ப மண்ணுன்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
சரி, என்ன இது தெரியுமா சக்தி?
எது?
அன்னை ராசவள்ளிக்கிழங்கு சமைச்ச நான் அதுல ஒரு ஒற்றுமை இருந்தது. என்னன்னு சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க.
தெரியாது என்ன ஒற்றுமை?
நான் என்ன கலர் சட்டாண்டே போட்டிருந்தேன்? நான்
பச்சைக்கு பச்சை.
இல்ல,
நான் கலர்.
கேளுங்க. அண்டை ராசவள்ளிக்கிழங்கு செய்தான்னு நாவல் கலர் சட்டை தான் போட்டிருந்தேன் நான். எனக்கு அது வீடியோ போட்ட அப்புறம் தெரியாது. என்ன ஃப்ரெண்ட் தான் ஒரு ஆள் சொன்னவா, என்ன நீ ராசவள்ளிக்கிழங்கு செய்யறதுக்கு நாவல் கலர்ல
அப்ப அதே மாதிரி இந்த கீரை செய்யறது பச்சை.
பச்சை சட்டை எடுத்து போட்ட அப்புறம் யோசிச்சேன் நான்.
ரோமச் ரோமச்.
மற்றதானுங்க, நானும் கருப்பு நீங்களும் கருப்பு.
சரி, கதையை விட்டுட்டு சமையல பாருங்க.
சரி, இனி என்ன செய்யணும்?
சரியா?
சொல்லுங்க.
நாகுல ஜகுட குப்பையில போடுவோம்.
சரி, இனி என்ன செய்யணும்னு அறிவு இருக்கு கொண்டு வாப்போம்.
நாகுல ஜகு குப்பையில. சுடுதண்ணி வைங்க, பானையில சுடுதண்ணி வைங்க. புட்டை வைக்க தெரியாது ஐயா, சுடுதண்ணி வைங்க. நான் கையை கழுவி போட்டு வரேன்.
இப்ப அவிய வைக்க போறோம்.
அவிய வைக்க போறோம்.
நான் அவிய வைக்கிறது.
நீங்க தான் அவிய வைக்கணும். எல்லாம் நான் செய்து உங்களை சொல்லி கண்டு எல்லாம் இதாண்டா முடியாது. அவிய வைங்க, நான் சொல்றதை கேட்டு கேட்டு செய்யுங்க.
சரி சரி.
ஓகே.
இத கிட்ட காட்டி நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்க கணக்க மாதிரி இருக்குது. அவிச்சா அப்புறம் கொஞ்சம் தான் வேற.
நீத்துப்பட்டி.
நீத்துப்பட்டி.
அதான் பனை ஓலையெல்லாம் செய்யலாம், வேற ஒன்றுலையும் செய்யலாம், ரப்பர்களே. ஆனா இது ஒரு நல்ல விஷயம். என்ன செய்தாத சாப்பிட இல்லாத பனை ஓலை நீத்துப்பட்டி.
ரப்பரில் செய்யலாம், ஓகே, அவெல்லாம் காணும் போல.
ஓகே ஓகே, அவ்வளோங்க. நீ வைங்க, நான் சொன்ன மாதிரி வைங்க. அப்படிதானே அப்படிதானே.
அப்படி
என்ன அந்த இதை எடுத்து மூடுங்க ஏதியா. அதை எடுத்து மூடுங்க.
தெரியாது.
மூடுங்க மூடுங்க.
ஓகே.
சரி, ஓகே. புட்டா வச்சு முடிஞ்சது. இதுதான் புட்டாவியா.
இனி புட்டு வரையக்குள்ள நாங்கள் காட்டுறோம்.
சரி, புட்டாவியா விட்டு இருக்குது. புட்டா விஞ்சோன் இருக்கு, கீரை புட்டா விஞ்சோன் இருக்கு. இதை கேதியா தான் டேஸ்ட் பண்ணுவான். என்னன்னு சொன்னா உண்மையாவே எனக்கு கீரை புட்டு
அடிச்சா எனக்கும் பிடிக்காது.
அப்படியே சமைக்கிறோம்.
எனக்கு கீரை புட்டு பிடிக்காதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதானே சக்தி இவ்வளவு.
சரி, ஓகே. இது மீண்டும் அடுத்த வீடியோவில் இந்த சண்டையை சந்திப்போம். இப்ப கீரை புட்டு அவியுது. ஆனா எனக்கு பிடிக்காதுன்னு இல்ல, பிடிக்காது.
பிடிக்காது.
பிடிக்காதே இல்ல, பிடிக்காது.
எனக்கு ஏன் பிடிக்காது தெரியுமோ? புட்டும் கீரையும் ஏதாவது கறியும் சாப்பிட்டா பிடிக்கும். அது கீரை புட்டு ஏன் பிடிக்காதுன்னா அதோட சேர்த்து சாப்பிடுறேன் இல்ல.
அப்ப உங்களுக்கும் பிடிக்காது. பிடிக்காது இல்ல, பிடிக்காது.
பிடிக்காது.
சரி.
ஏன் கீரை புட்டு? இப்ப புட்டண்டா கறி சம்பல் அப்படி ஏதாவது இருக்கும்.
அப்படியே?
ஏன் கீரை புட்டு கொண்டும் இல்ல, ஒண்ணும் சேர்த்து சாப்பிட
சாப்பிடலாம், அது உங்களோட விருப்பம். அதே ஒரு டேஸ்ட், அதே ஒரு டேஸ்ட் என்னுடைய சேர்க்கிறீல்ல. நீங்க விருப்பம்டா சாப்பிடலாம். மற்றது என்ன விஷயம் என்னன்னா, இப்ப ரெண்டு வீடியோல அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் நான் சொல்லல, அதனால திருப்பி சொல்றேன். அன்பு தமிழ் நெஞ்சங்களும் என்னை ஆதரவுகளுக்கும் வணக்கம், வணக்கம். இப்ப என்ன விஷயம் என்னன்னா, எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், 3000த்தை தாண்டி போய் கொண்டிருக்கு சப்ஸ்கிரைப், வாட்சிங் டைம், அதாவது பார்வை நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு நல்லா கூடிக்கொண்டே இருக்குது. அதை நினைச்சு சந்தோஷமா இருக்கு.
ஆனா எங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் அளவுக்கு வாட்சிங் டைம் எல்லாம் வியூவர்ஸ் எல்லாம் கணக்கு அதிகமா இருக்கு. நம்ம
இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, கேஜியா பானை கரியா இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டவங்க, சமையல் பானைன்னு சொன்னா கரியா தான் இருக்கும் கேஜியா. சரியா? நாங்க விரையில சமைக்கிற ஆட்கள். இந்த வீடியோக்காக தான் கேஸ்ல கொண்டு வந்து வச்சிருக்கோம். அப்ப கரியா தான் இருக்கு.
நீங்க சமைக்கிற மாதிரியே சொல்றீங்களே ஏதோ.
அவைக்கு தெரியும், பாக்குறாங்க.
அவைக்கு என்ன தெரியும்? இப்படி சொன்னா என்ன?
மற்ற விஷயம் என்னன்னு சொன்னா, கேஜியா அங்கே 3000 சப்ஸ்கிரைபரை வந்ததை ஒட்டி
ஒட்டி
கேஜியா தனது குரல் வளத்தை வெளிப்படுத்த இருக்கிறார். இது உங்களுக்காக ஆவிகளை வெளியேற்றும் மாயவித்தை.
வா, வாசம் வாசம் மணக்குது.
கீரை தான் வாசமா வருது.
அது எங்களுக்கு பிடிக்காதுன்றபடியா அந்த வாசம் தெரியவில்லை. ஓகே, கொட்டுங்க. என்ன அச்சா, இதுல இருந்து தெரியும் தானே சக்தி எப்படி சமைக்கிறவர், வீட்டில சமைச்சு தாரவர்.
அதை போடும்.
சரி, நாங்க இப்ப அடுத்ததையும் போடுவோம்.
போட்டு வச்சுட்டு
இத சுட சுட சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும்.
பாருங்க, கீரை புட்டு. ஆனா இது கீரை கூடத்தான்.
ஓ,
கீரை கூடத்தான். நான் சொன்னா தானே கீரை கூட.
ஒரு படி கீரை போட்டிருக்கலாம் என்ன?
அதான் புட்டுக்கு தான் கீரை கிடக்கு, கீரைக்கு புட்டு காண.
அதுதான் சக்தி சில பேருக்கு பிடிக்கும்.
அதான் அதனாலதான் எங்களுக்கு பிடிக்காது.
சக்தி, அப்ப அடுத்த சாப்பாடு என்ன செய்வோம்?
பாப்போம்.
இப்படி செய்வோம். இதுவரைக்கும் நாங்க யோசிக்கிற சாப்பாடு தானே நாங்க செய்யறோம். அடுத்த சாப்பாடை கமெண்ட் பண்ணுவோம். இப்ப எங்கட வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணுவீங்க தானே? அப்படி பண்ணிக்க உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா கூடுதலா வெளிநாட்டுல இருந்தெல்லாம் போன்கள் எடுத்து சாப்பாடுகளை பற்றி தான், சமையல் தான் அவைக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கோம். எல்லாருமே தான் சொல்லுறீங்க சமையல் போடுங்க கூட போடுங்கன்னு. நான் சொல்றது கேளுங்க சக்தி. இப்ப நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் இவைய கமெண்ட் பண்ணுங்க. நாங்க என்ன செய்வோம் சக்தி? இப்ப எல்லாரும் ஒவ்வொரு விதமான சாப்பாடு தானே போடுவினா, அதை எப்படி கண்டுபிடிப்போம் என்ன சாப்பாடு செய்யறேன்? என்ன
கண்ணை மூடிக்கொண்டு தொடுவோம், இல்ல டொஸ் போடுவோம்.
டொஸ் போடுவோம். ஆனா டொஸ் போடுறதே சரி, நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
முதல் போடட்டும் அவைகள், அது அப்புறம் பார்ப்போம்.
நாங்க டொஸ் போட்டு ஏதாவது செஞ்சு கண்ணை மூடிக்கொண்டு ஏதாவது எடுப்போம் என்ன? அப்படி ஏதாவது எடுத்து ஒரு சாப்பாடு எங்கட வியூவர்ஸ் விருப்பப்படி, சக்தி, எங்கட வியூவர்ஸ் விருப்பப்படி நாங்க சாப்பாடு செய்யறோம்.
குழந்தை பிள்ளைகளுக்கு காட்டு.
அடுத்த சாப்பாடு அதுவே தான் இருக்கும். சரியோ?
சரியோ.
ஓகே, இப்ப நாங்க கீரை போட்டு சாப்பிட்டு காட்டுவோம். போடுங்க, நீங்க தான் போடுங்க.
அது போடுறதெல்லாம் உங்களோட பொறுப்பு கேஜி. அது நீங்க.
ஏன் சக்தி, ஒரு நாளாவது மனைவிக்கு கணவன் சாப்பாடு போட்டு தந்தா என்ன சக்தி நடக்கும்? ஆ சக்தி, சொல்லுங்க.
உடனே மனைவி கணவன் ஒன்று வந்துடுவீங்க.
ஓ, அதை தான்.
இவ்வளோ காணும். நீங்க ஃபுல்லா சாப்பிட போறது இல்லை தானே, டேஸ்ட்டுக்கு தானே. இப்போ நாங்கள் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம்ன்றதுக்காக கொஞ்சம் புட்டு போட்டு கேஜியா வச்சிருக்கிறா. சரி கேஜியா, சாப்பிட்டு காட்ட போறீங்களா?
ஆ.
சாப்பிடுங்க, எடுத்து பார்ப்போம்.
நீங்களும் வாங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் மற்ற சாப்பாடுண்டா அடிபட்டு அடிபட்டு வருவேன். இது
நான் புட்டு கன இருக்கிற இடம் தான் பார்க்குறேன்.
கேஜியா சுழண்டு சுழண்டு இருக்கணும். ஆனால் கறியோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். சொல்லுங்க அண்ணா.
நல்லா இருக்குதோன்னு சொல்ல தெரியும், ஏன்னா எனக்கு பிடிக்காது. ஆனா நல்லா இருக்கு. இது பிடிச்ச ஆக்களுக்கு பிடிக்கும். கறி விட்டு நாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சக்தியும் சாப்பிடுறாரா? என்ன?
எனக்கு பிடிக்கல.
ஆ?
கீரை புட்டு நான் அப்படியா?
கீரை புட்டு பிடிக்காதபடியா பிடிக்கும். ஆனா இது பிடிச்ச ஆக்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். நாங்க இப்ப கறியும் விட்டு இருக்கா சாப்பிட்டு காட்டுவோம். நான் போட்டு வாரேன்.
சரி சொல்லுங்க.
இப்ப நான் உருளைக்கிழங்கு கறியும் பருப்பும் விட்டேன். நான் சாப்பிட போறேன், எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன். உருளைக்கிழங்கு
கறியோட சாப்பிட உண்மையாவே நல்லா இருக்கும்.
உருளைக்கிழங்கு நல்லா நசிச்சு போட்டு தான் சாப்பிடுவோம்.
கறியோட சாப்பிட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு?
வேற லெவல். கீரை கறி மாதிரி தாங்க எனக்கு.
உண்மையா கறியோட நல்லா இருக்கு.
எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆனால் உண்மையா இது என்ன சொன்னா கீரை கூடி போச்சு. என்னை பொறுத்தவரை கீரை கூடி போச்சு. கமெண்ட் பண்ணுங்க அப்படி என்று நான் சொல்றது சரியா இருந்தா.
சில பேருக்கு அதுதான் பிடிச்சிருக்கும். உங்களுக்கு அது பிடிக்குமோன்றதை கமெண்ட் பண்ணுங்க. சக்தியும் சாப்பிட போறீங்களே?
இங்கே சொல்லுங்க வேதியா உங்களோட கருத்துக்களை.
சரி, நாங்க இப்ப கீரை போட்டு சாப்பிடுறோம்.
ஓகே, இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கீரை புட்டு நல்லா இருக்குன்னதுல இங்க ஒரு ஆள் அழுகுறான். தீத்துங்க கீரை புட்டு மறுபடியும் வாக்கு.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி
சக்தி அண்ட் தன்சியா. பாய்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
கீரை புட்டை தீத்துங்கோ.